நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜநிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. திருவாடிப்பூரத்தில் சகத்துதித்தவளான ஆண்டாள் தன்னையே ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு கோபிகைகளெல்லாம் துவாபர யுகத்தில் கண்ணனை கணவனாக அடைவதற்கு எப்படி ஒரு நோன்பு நோற்றார்களோ அதே போல தானும் திருப்பாவை என்கிற பிரபந்தத்தின் மூலம் தன்னையே கோபிகையாக நினைத்து கொண்டு பாசுரம் பாடுகிறாள். அந்த பிரகரணத்தில் கண்ணன் தூங்கிக் கொண்டு இருக்கிறார். அவரை துயில் எழுப்பி அவரிடத்தில் கைங்கரியத்தை பெற வேண்டும் என்பது ஆண்டாளுடைய ஆசை. ஆனால் நேரடியாக பகவானை துயில் எழுப்புவதற்கு செல்லாமல் அதற்கு முன்னால் முதலில் 10 பெண்களை தானும் எழுப்பிக் கொள்ளுகிறாள். இது ஏன் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், பகவானை பற்ற போகும்போது எப்போதுமே நேரே அவரிடத்தில் செல்லக்கூடாது. முதலிலே அவருடைய பக்தர்களை பற்றி அதன் மூலம் நித்தியசூரிகளை அடைந்து அவர்களுடைய அனுமதியோடு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரிடம் சரணாகதி செய்து அதற்கு பிறகுதான் அவருடைய அனுகிரகத்தோடு பகவானிடத்திலே அணுக வேண்டும். இதுதான் சரியான முறை. சுவாமி நம்மாழ்வார் தன்னுடைய திருவாய்மொழியிலே சொல்லுகிறார், வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து. வேதம் வல்லார்கள் வேதத்தை கற்று உணர்ந்து அதன்படி வாழக்கூடிய பக்தர்கள், அவர்களோடு முதலிலே சேர வேண்டும். அவர்களுடைய சிபாரிசை கொண்டு அனுமதியோடு விண்ணோர் பெருமான் நித்தியசூரிகளுக்கு நாயகனான பகவானை அணுக வேண்டும் என்று இந்த பாசுரத்துக்கு அர்த்தம். அதே மரபிலிருந்து சற்றும் தானும் பெறலாமல் ஆண்டாளும் முதலிலே 10 பெண்களை எழுப்பிக் கொண்டு, 10 பெண் பிள்ளைகள் சொன்னால் கோகுலத்தில் எஞ்சியிருந்த அனைவரையும் ஆண்டாள் எழுப்பிக் கொண்டாள் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். அனைவரையும் அழைத்து கொண்டு பிற்பாடு கண்ணனை எழுப்புவதற்காக செல்லுகிறாள். இந்த பிரகரணம்தான் திருப்பாவையன் 6வது பாசுரத்திலிருந்து 15வது பாசுரம் வரை நடைபெறுகிறது. அதிலே நாம் இன்றைக்கு அனுபவிக்க வேண்டிய பாசுரம் பக்தைகள் கோபிகைகளை திருப்பள்ளி இடிச்சி பாடும் பிரகரணத்தின் 3வது பாசுரம், திருப்பாவையினுடைய பாட்டு கணக்கின்படி 8வது பாசுரம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகுன்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் கோதுகலமுடைய பாவை என்று ஒரு பெண் பிள்ளையை ஆண்டாள் எழுப்புகிறாள். கோதுகலம் என்பது சம்ஸ்கிருதத்தில் கௌதூகலம் என்கிற சொல்லினுடைய தமிழாக்கம். கௌதூகலம் என்றால் அன்பு, பக்தி என்று பொருள். இந்த பெண்ணுக்கு கோதுகலம் உடைய பாவை, கண்ணனிடத்திலே மிகவும் அதிகமான அன்பை உடையவளாம். அது மட்டுமல்ல, கண்ணனுக்கு இந்த பெண்ணிடத்திலே அதிகமான காதல் உண்டு. ரெண்டுமே முக்கியமல்லவா? இந்த ஜீவாத்மாவும் பகவானிடத்தில் பக்தி செய்ய வேண்டும். அதற்கு பதிலாக பகவானும் இந்த ஜீவனிடம் அதிகமான அன்பை காட்டுகிறார். பிரியோஹி ஞானினஹா அத்தியர்த்தமகம் சச்ச மம பிரியஹா என்று கண்ணன் இதை கீதையிலேயே சொல்லுகிறார். யாரெல்லாம் என்னிடத்தில் அன்பு செலுத்துகிறார்களோ அவர்களைப் போல எனக்கு விருப்பமானவர்கள் பிரியமானவர்கள் உலகத்திலேயே இல்லை என்பது கண்ணனுடைய கூற்று. அப்படி கண்ணனுக்கு மிகவும் வேண்டியவளான ஒரு பெண், பிடித்தமான ஒரு பெண்தான் கோதுகலமுடைய பாவை என்று இந்த பாசுரத்திலே அழைக்கப்படுகிறாள். அவளை எழுப்புவதற்காக ஆண்டாள் வீட்டு வாசலிலே போய் நின்று கொண்டு அவளை அழைக்கிறாள். உள்ளே இருப்பவள் எப்போதும் போல விடிந்ததற்கு அடையாளம் உண்டா என்று முதன் முதலிலே கேட்க, அதுக்கு முதல் அடையாளம் சொல்லுகிறாள். கீழ்வானம் வெள்ளென்று. கீழ்வானம் கிழக்கு திக்கிலே வானம் வெளுக்கத் தொடங்கிவிட்டதே. இன்னும் சூரியன் உதிக்கவில்லை. சூரியோதயத்துக்கு முன்னாடி அருணோதயம்னு சொல்லுவாளோ இல்லையோ, அந்த சமயம் வந்து விட்டது. அப்ப வெளுக்க தொடங்கிவிட்டது வானம் கிழக்கு திசையிலே. அப்ப அது விடிந்ததற்கு அடையாளம் தானே, சீக்கிரம் எழுந்திருந்து வா, கீழ்வானம் வெள்ளென்று என்று ஆண்டாள் சொன்னாள். அதற்கு உள்ளே இருப்பவள் பதில் உரைத்தாளாம், இல்ல இல்ல, அங்க ஒன்றும் வெளிச்சம் எல்லாம் வரல, சூரியனுடைய வெளிச்சத்தாலே கிழக்கு திசை தான் வெளுக்கவில்லை. நீங்கள் அனைவரும், ஆண்டாள் முதலான கோபிகைகள் அனைவரும் எப்ப சூரியன் உதிப்பார் எப்ப சூரியன் உதிப்பார்னு காத்து கொண்டு கிழக்கு திசையே பார்த்து கொண்டிருந்தார்களாம். ஏன் சூரியன் உதித்தால் என்னவென்றால் அப்பதானே கண்ணனை போய் சேவிக்க முடியும், நோன்பை நோக்க முடியும். அப்ப நோன்பு நோக்கணும்னா கண்ணனை போய் சேவிக்கணும், கண்ணனை சேவிக்கணும்னா விடிந்தால் தானே போய் இந்த பெண்கள் சேவிக்க முடியும். அப்ப எப்ப விடியுமோ எப்ப விடியுமோன்னு கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டே இருக்கார்களாம் குழந்தைகள் எல்லாம். அப்ப உள்ள இருக்கிற கோதுமலமுடைய பாவை சொன்னால், உங்கள் முகம் பிரகாசமா சந்திரனை போல இருக்கும். கடைசி பாசுரத்தில் ஆண்டாள் சொல்லுகிறாள், திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரஞ்சி. திங்கள் திருமுகம், இந்த கோபிகைகளுடைய முகமெல்லாம் ஒரு சந்திரனை போல பிரகாசமா இருக்குமா. அப்ப என்னாச்சு, இத்தனை 5 லட்சம் பெண்களும் கண்ணனிடத்தில் ஆசை கொண்டவர்கள், சந்திரனை போன்ற முகமுடையவர்கள், கிழக்கு தோசையே பார்த்துட்டு இருக்காளா, எப்ப சூரியன் வருவார் வருவார்னு பார்த்து கொண்டிருந்தார்கள்.
அதனால் இவர்கள் முகத்தில் இருக்கிற ஒளி கிழக்கு நோக்கி போய் அங்கு பிரதிபலித்து அது அங்கேருந்து திரும்ப வீசுகிறதாம். அதுதான் உங்களுக்கு கிழக்கு திசையில வானம் வெளுத்தது போல் தோன்றுகிறதே தவிர சூரியனின் ஒளியால் வானம் வெளுக்கவில்லை. சூரியனின் ஒளியால் வெளுத்தால் அது விடிந்ததற்கடையாளம். உங்கள் முகத்தினுடைய ஒளிதான் போய் பிரதிபலிக்கிறதே தவிர சூரியன் அல்ல. அதனால் இதை விடிந்ததற்கு அடையாளமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மறுத்து விட்டாள் அவள். சரியான ஆண்டாள் அடுத்தது சொன்னா, எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். இது ரொம்ப ஒரு நுட்பமான விஷயம். இந்த இடத்துலதான் ஆச்சரியப்பட்டு பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். சிறுவீடு மேய்தல் என்று ஒரு விஷயத்தை பத்தி ஆண்டாள் பாடுகிறாள். என்ன அர்த்தம் என்றால், மாடுகளை எல்லாம் தங்கள் தங்கள் இல்லங்களிலே கட்டி வைத்திருப்பார்களோ இல்லையோ இடையர்கள். விடியற்காலை 4:30-5 மணிக்கு பனிப்புல் மேய்வது, சிறுவீடு மேய்வது என்பதற்காக தங்கள் புழக்கடையிலேயே அந்த மாடுகளை அவிழ்த்து விடுவார்களாம். அப்படி அங்க இருக்கக்கூடிய புல்லையெல்லாம் அந்த மாடு விடியற்காலை பொழுதில் மேய்ந்து கொள்ளும். அதற்கு பிறகு ஒரு 6 மணி 6:30 மணி ஆன பிறகு ஊர் மாடுகளை எல்லாம் திரட்டி கொண்டு கோகுலத்திலிருந்து பிருந்தாவனத்துக்கு போய், அதுதான் பெரிய மேய்ச்சல் நிலம். பகலிலே மேய்வது பிருந்தாவனம் என்கிற பெரிய மேய்ச்சல் நிலத்திலே. ஆனா விடியற்காலையிலே சிறுவீடு மேய்வது என்பது ஒன்று உண்டு, இடையர்கள் வழக்கத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒன்று. அந்த விஷயத்தை பத்தி ஆண்டாள் பாடுகிறாள். இவளோ பிராமண பெண்ணாக பிறந்தவள், அனுகாரம் செய்து கொண்டிருக்கிறாள், தன்னையே கோபிகையாக நினைத்துக் கொண்டிருக்கிறாள். ஆனா அதுல எந்த அளவுக்கு மெய்ப்பாடு என்றால் இடையர்களுக்கு மட்டுமே. இப்ப ஆண்டாளுக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம், ஹோமம் செய்கிறார்கள், யாகம் செய்கிறார்கள் என்று பிராமணர்கள் பண்ற காரியம் ஆண்டாளுக்கு தெரிந்திருந்தால் அது புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனா திடீரென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன என்று இடையர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய அர்த்தத்தை ஆண்டாள் பாடுகிறாளே என்றால் அது தன்னையே கோபிகையாக நினைத்த ஆண்டாளுக்கு இயற்கையாக எண்ண ஓட்டம் அப்படி பிறக்கிறது. அந்த அளவுக்கு கதாபாத்திரமாவே மாறிட்டார் சுவாமி, அப்படியே வாழுகிறார் ஒரு நடிகர் அப்படின்லாம் இந்த காலத்துல சொல்றோமே, அதை போல் ஆண்டாளுக்கு அனுகாரத்திலே மெய்ப்பாடு. அப்ப சொன்னா எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன, சிறுவீடு மேய்வதற்காக எரும மாடுகள்லாம் ஏதோ கூட்டம் கூட்டமா போறதே, அது விடிந்ததற்கு அடையாளம் தானே என்று ரெண்டாவது கேட்டாள். அதுக்கு உள்ள இருக்கிறவ சொன்னா இதுவும் பொய், ஒரு எரும மாடும் எங்கேயும் செல்லவில்லை. நீங்கள் எல்லாம் கிழக்கு திசையை பார்த்தீர்கள் அல்லவா, உங்கள் முகத்தின் ஒளி போய் பட்டு பிரதிபலித்து வருகிறதா? ஒளி வந்தா என்னாகும், இருட்டு விலக வேண்டுமோ இல்லையோ? அப்ப ராத்திரி இருட்டு அப்படியே மொத்த மொத்தமா இப்படி விலகி போகிறது. உங்கள் முகத்தின் ஒளிபட்டு இருட்டு விலகிறதோ இல்லையோ, அந்த இருட்டைத்தான் நீங்கள் எருமை மாடு என்று தவறாக புரிந்து விட்டீர்கள். சூரிய ஒளியும் வரவில்லை, உங்கள் முகத்தின் ஒளிதான் வீசுகிறது. எருமையும் சிறுவீடு மேயவில்லை, இருட்டு வெளிச்சம் வந்ததுனால விலகுகிறது. இது எல்லாமே உங்களுக்கு பிரமம் ஏற்பட்டுள்ளது, சரியான அடையாளங்கள் அல்ல. அதனால இதையும் ஒப்புக்கொள்ள முடியாதுன்னு சொன்னான். எருமை சிறுவேடு மேய்வான் பரந்தனகான் என்பதையும் ஒப்புக்கொள்ளவில்லை. அப்ப ஆண்டாள் சொல்லுகிறாள், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகுன்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய். பெண்ணே, இது நீ நியாயமா நீ செய்வது? நான் எத்தனை அடையாளங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மற்ற பெண்கள் எல்லாம் பாவை களம் புக்கார் புறப்பட்டு கிட்டத்தட்ட யமுனை கரைக்கே சென்று விட்டார்கள். மிக்குள்ள பிள்ளைகளும் நீ ஒருத்தி தான் இன்னும் வரவில்லை, மற்ற எல்லாருமே கிட்டத்தட்ட வந்தாகிவிட்டது. போவான் போகுன்னாரை போகாமல் காத்து, எல்லாரும் நாம நாம நோன்பு நோக்க வேண்டும், அவசரம் கிளம்ப வேண்டும்னு புறப்பட்டு யமுனை கரைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். நான் தான் போய் அவர்களை தடுத்து நிறுத்தி, இல்லை இல்லை, இன்னும் கோதுகலமுடைய பாவைன்னு ஒரு பெண் விடுபட்டு போய்விட்டாள், அவளை அழைத்து கொண்டுதான் போக வேண்டும், அவள் தான் கண்ணனுக்கு ரொம்ப வேண்டியவள், அவள் இழந்து விடக்கூடாது கிருஷ்ணானுபவத்தை என்று சொல்லி நான் அழைத்து வந்திருக்கிறேன். அந்த சமயத்துக்கு போய் நீ இப்படி வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறாயே, உனக்காக இத்தனை பேரை நிறுத்தி வச்சிருக்கேன். போவான் போகுன்னாரைன்னு ஆண்டாளுடைய பாசுரம். போவான் போகுன்னார்னா என்னன்னால் போர்த்துக்காகவே போறான்னு அர்த்தம். அதாவது இங்கிருந்து அந்த யமுனை கரைக்கு போய் விரதம் அனுஷ்டித்து கண்ணனை அடையப் போகிறோம் என்கிற ஒரு பயனில் திருஷ்டியோடு அவர்கள் போகவில்லையாம். இத்தனை பக்தைகள் சேர்ந்து ஆனந்தமா பஜனை செய்து கொண்டு ஆடி பாடிக்கொண்டு காலை பொழுதில் ஒருத்தர் ஒருத்தர் அனுபவித்துக் கொண்டு போகிறோமோ இல்லையோ, இந்த சேர்ந்து இருக்கிற பிரயாணம் பல இடங்களுக்கு போய் சேருகிற இடம் எவ்வளவு அழகோ அதை விட பிரயாணம். இப்போ பத்ரிகாசிரமத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே போனதுக்கு அப்புறம் அப்படியே மலைகள் இருக்கும், பனி இருக்கும், அழகா இருக்கும், எல்லாம் உண்மைதான். ஆனா அந்த போற பாதை இருக்கு பாருங்க, கீழே அலகலந்தா கீழே பாகீரதி ஓடி வந்து கொண்டிருப்பாள். இந்த பக்கம் பார்த்தா அப்படியே பாதாள மாட்டம் இருக்கும், இந்த பக்கம் பார்த்தா மலை அவ்வளவு ஒசரமா இருக்கும். அந்த போற பாதையே அவ்வளவு அழகா இருக்குமோ இல்லையோ, அதை போல சில திருவேங்கட யாத்திரை, இங்கிருந்து வைகுந்தத்துக்கு போக வேண்டிய அர்ச்சிராதி மார்க்கம், இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த பிரயாணங்கள் எல்லாம் போவான் போகின்றார். இந்த பிரயாணமே இனிமையா இருக்கும், அதுக்காக போகணுமா. அதிலிருந்து அடையக்கூடிய இலக்கு பிற்பாடு இருக்கட்டும், பிரயாணமே அவ்வளவு ஆனந்தமானது. அதை போல் இத்தனை பக்தைகள் சேர்ந்து நோன்பு நோற்று கண்ணனை அடையப் போகிறோம் என்பதில் இதில் அவர்களுக்கு ஆசை கிடையாது. இத்தனை பேர் சேர்ந்து போகிறோமே, அந்த பிரயாணம் போவதே இவர்களுக்கு ஆனந்தமாக உள்ளது. அப்படி போவான் போகின்னாரை போகாமல் காத்து ஆண்டாள் தான் சொல்லி தடுத்து வச்சிருக்கா. எந்த ஒரு பெண்ணுக்கு கூட கண்ணனை இழந்து விடக்கூடாதுன்னு நமக்கு முடிவு, அதனால இவளையும் அழைத்து போக வேண்டும்னு சொல்லி நான் கூட்டின்னு வந்திருக்கேன். உன்னை கூவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் என்று ஆண்டாள் அழைத்தாள். அதுக்கு உள்ள இருக்கிற கேட்டா, நாம எழுந்து என்ன பண்ண போறோம்? பாடி பறை கொண்டு நாம போய் பகவானை பற்றி பாடப்போகிறோம். அவர் நமக்கு கைங்கரியம், பறை பறைன்னு சொன்னா கைங்கரியம் என்றுதான் பொருள். திருப்பாவை முழுக்குமே எல்லா இடத்துலையும் பறைன்னு ஆண்டாள் குறிப்பிடுவது கைங்கரியத்தை தான். அப்ப பாடி பறை கொண்டு நாம் போய், நாமெல்லாம் அடியவர்கள் பக்தர்கள், அப்ப பகவானுடைய கீர்த்திகளை எல்லாம் பாடப்போறோம், பெருமைகளை பாடப்போகிறோம். அவர் சுவாமி நமக்கு கைங்கரியத்தை கொடுக்க போகிறார். பாடி பறை கொண்டு, அதுக்கு வேலை மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், பகவானை நாம் போய் தரிசிக்கும் போது அவர் எப்படி நம்மை அங்கீகரிப்பார், எப்படி ஏற்றுக்கொள்வார்னு ஆண்டாள் பாடுகிறார். நாம் இங்கிருந்து புறப்பட்டு போறோம், பாடி பறை கொள்ள வேண்டும். ஆனா போகும்போது மா வாய் பிளந்தானை, மா அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம். குதிரை வடிவத்திலே வந்த அசுரனான கேசி என்கிற அசுரன், அவனுடைய வாயை பிடிச்சு பிளந்துட்டார் கண்ணன். மா வாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை, முஷ்டிகஞ்சானூரன் தோசலன் என்று பல மல்லர்கள் கண்ணனோடு யுத்தம் இடுவதற்காக வந்தார்கள். அவர்களை எல்லாம் கண்ணனும் பலராமமாக சேர்ந்து அழித்து முடித்தார்கள். அப்படிப்பட்ட தேவாதி தேவன். அப்ப மாவாய் பிளந்தான், கேசியை அழித்தான், மல்லர்களை அழித்தான். அதனால அவனுடைய பெருமை தெரிகிறதோ இல்லையோ. நாமெல்லாம் பொதுவா தேவர்கள், இந்திரன் சந்திரன் குபேரன்னா எவ்வளவு உயர்ந்தவர்கள், எங்கேயோ இருக்கா சுவாமி, நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு நாம சொல்லிட்டு இருப்போம். அந்த தேவர்கள் எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுகிறார்கள்? நாராயணன் எங்கேயோ இருக்கிறார், அவரை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவரெல்லாம் நமக்கு அப்பாற்பட்டவர். அப்ப நாம் தேவர்களை எப்படி நினைக்கிறோமோ அதே போலத்தான் தேவர்கள் பகவானை பத்தி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மனுஷர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ என்று ஆழ்வாருடைய பாசுரம். அப்படிப்பட்ட தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அவன் இருக்கிற இடத்தை நோக்கி நாம போக போறோம். போய் அவன் காலில் விழுந்து வணங்க போகிறோம். சென்று நாம் சேவித்தால், இது எதுக்கு சொல்லுகிறாள்னால், கீழே என்ன சொன்னா, மாவாய் பிளந்தார், கேசிய முடிச்சார், மல்லரை மாட்டினார், மல்லர்களை எல்லாம் கண்ணன் கொன்று விட்டார்னு ஆண்டாள் பாடினாளோ இல்லையோ. உடனே உள்ள இருக்கிற பெண்ணு கேட்டா, ஓ அப்ப கண்ணன் மதுரைக்கு போய்விட்டாரா? அப்போ நகர பெண்களை எல்லாம் பார்த்திருப்பாரே. கோகுலத்தில் இருக்கிற வரைக்கும் ஆய்ப்பாடி கோபிகைகளிடத்தில் அன்போடு இருப்பார். அப்புறம் நகரத்துக்கு போயிட்டா அங்க இருக்கிற பெண்கள்லாம் ரொம்ப அழகா அலங்காரம் செய்து கொள்வார்கள், ரொம்ப நன்னா பேசுவாளாம். அப்படியே சர்க்கரை ஒரு கல்லும் உருகிறா போல சர்க்கரையை வாயில போட்டாப்புல பேசுவாளாம் எல்லாரும். அதை கேட்ட உடனே நம்மளெல்லாம் கண்ணன் திரும்பி கூட பார்க்க மாட்டார். மதுராஸ்திரி கலாலாப மது ஸ்ரோத்ரேன பாஸ்யதி நகரஸ்திரி, நகரத்தில் இருக்கிற பெண்களுடைய பேச்சு என்கிற தேனை பகவான் குடித்து விட்டார் என்றால் கதம் கோகுலம் ஏஷ்யதி, திரும்ப கோகுலத்துக்கு நம்ம எல்லாம் பார்க்க வருவாரா என்று உள்ள இருக்கிற பெண்ணுக்கு சந்தேகம். அதுக்கு ஆண்டாள் சொல்றா, அவன் வராவிட்டால் என்ன, நாம போவோமே. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், அவன் மதுரையில் இருந்தார் என்ன, நாம் போய் அவனை தரிசிக்க போகிறோம், விழுந்து வணங்க போகிறோம். சேவித்தால் என்ன தெரியுமா பண்ணுவார்? ஆவாவென்றாராய்ந்தருள், ஹ ஹ ஹ அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கொண்டு, ஆன்னு சொன்னா ஆச்சரியம்னு அர்த்தம், வருத்தப்பட்டு கொண்டு பகவான் ஆவாவென்றாராய்ந்து அருள், பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார் கண்டிப்பாக. ஆனா பண்ணும்போது ஐயோ ஐயோன்னு வருத்தப்பட்டுட்டே பண்ணுவாராம். ஏன் என்ன வருத்தம் என்றால், நான் வந்து உங்களை ரட்சித்திருக்க வேண்டுமே, எவ்வளவு துன்பத்தில் இருந்திருந்தால் ஆண்டாள் கோகுலத்திலிருந்து புறப்பட்டு இவ்வளவு விடியற்காலை எழுந்திருந்து மதுரை வரைக்கும் வந்து நான் இருக்கும் இடத்தை தேடி வந்து என் காலில் விழுந்து பிரார்த்திக்கிற அளவுக்கு தாமதித்து விட்டேன் அல்லவா. ஆண்டாள் நம்மை விட்டு பிரிந்து துன்பப்படுகிறாள்னு தெரிஞ்ச உடனே கண்ணன் ஓடி வந்து அனுகிரகம் செய்திருக்க வேண்டும்.
ஆனா இப்ப என்ன ஆகிவிட்டது? கண்ணன் மதுரையில் இருக்கிறார், ஆண்டாள் போய் அவள் காலில் விழ வேண்டியதா இருக்கோ இல்லையோ. இதை நினைச்சா பகவானால பொறுக்க முடியாதாம். பக்தன் தன்னை தேடி வருகிறான்னு சொன்னாலே அப்ப தன்னுடைய கடமையை தான் செய்யாமல் விட்டு விட்டோம் என்று பகவான் நினைக்கிறார். ஒரு காவலாளி இருக்கிறார்னால் துன்பமே வராமல் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். நாம யாரான காவல் நிலையத்துக்கு போய் இந்த மாதிரி எனக்கு ஒரு திருடு போயிடுத்து அப்படின்னு புகார் கொடுத்தா என்ன அர்த்தம்? அப்ப காவல் சோர்வு ஏற்பட்டுள்ளது, காவலாளி சரியா காக்கவில்லைன்னு பொருளாகிறதோ இல்லையோ. அப்ப யாரான ஒருத்தர் போய் பகவானை விழுந்து வணங்கி எனக்கு உதவ வேண்டும்னு கேட்டால் பகவான் ரொம்ப வருத்தப்படுவாராம். ஆவாவென்றாராய்ந்தருள், ரொம்ப வருத்தத்தோடு ஐயோ ஐயோ இவ்வளவு உங்களை துன்பப்படுத்த விட்டேனா, இவ்வளவு தாமதித்து விட்டேனா என்று பகவான் பொறுக்க முடியாமல் நமக்கு அனுகிரகிப்பார் என்று இந்த பாசுரத்திலே சொல்லி, ஆகையால் பாடி பறை கொள்ள வேண்டும். அந்த பகவானை பற்றி பாடப்போகிறோம், அவன் கொடுக்கிற கைங்கரியத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறோம், அதற்காக நீ வர வேண்டும் என்று எழுப்புகிறாள். இதுல இருக்கக்கூடிய ஒரு அழகான ராமாயணத்தோடு ஒற்றுமை. இங்கு சொன்னாலும் இல்லையோ, கண்ணனை நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருள்னு எங்க பார்த்திருக்கிறாள் ஆண்டாள்? அப்படியெல்லாம் பகவானுக்கு உண்டா? ராமனோ கண்ணனோ என்றைக்காவது ஒருத்தர் தங்களை வந்து உதவ வேண்டும்னு கேட்கும் போது அது இப்படி கேட்கும்படி வைத்தது தங்கள் தவறு என்று நினைத்ததுண்டா என்றால் ராமன் நினைத்திருக்கிறார், அப்படியே மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். தண்டகாரண்யம் என்கிற பெரிய காட்டுக்குள்ளே ராமன் நுழைகிறான். நுழைந்தவுடனே அங்க இருக்கிற ரிஷிகள் அனைவரும் ராமனை காண்பதற்காக ஒன்று கூடுகிறார்கள். அப்ப அவர்கள் எல்லாரும் வந்து ஒரு புகாரை ராமனிடம் சொல்லுகிறார்கள். அங்க இருக்கிற ராட்சசர்கள், ஜனஸ்தானத்துல தானே கரந்தூஷணன் முதலான 14,000 ராட்சசர்கள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் இந்த ரிஷிகளை தினந்தோறும் சித்திரவதை பண்ணி அவர்களை துன்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு ரிஷியை பார்த்தா அவருடைய காதை ஒரு ராட்சசன் கடிச்சுன்னு போயிட்டானா. இன்னொரு ரிஷிக்கு ஒரு காலையே காணோம், ராட்சசன் வெட்டி எடுத்துக்கொண்டு போய்விட்டான். இன்னொரு ரிஷிக்கு ரெண்டு கையை காணோம், வெட்டி போயிட்டான். இப்படி ஏஹி பஷ்ய சரீராணி ரிஷீனாம் பாவிதாத்மனாம் என்று ரிஷிகள் சொல்லுகிறார்கள். ராமா, எங்கள் உடலை பார், இப்படித்தான் நாங்கள் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒருத்தருக்கு காது இல்லை, ஒருத்தருக்கு கண் இல்லை, ஒருத்தருக்கு நாக்கு இல்லை, ஒருத்தருக்கு கை போயிடுத்து, இப்படித்தான் எங்களை ராட்சசர்கள் வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதானே ராஜா, நீ ராஜ்யம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். நகரஸ்தோ வனஸ்தோவா துவம்னோ ராஜா. ரொம்ப அழகான வார்த்தை. ராமா, உன் தலையில் மகுடம் இருக்கிறதா என்பதை பார்த்து நீ ராஜாவா என்று நாங்கள் சொல்ல போவதில்லை. நீதான் ராஜா. எப்ப நீ இக்ஷ்வாகு வம்சத்தில் பிறந்தாயோ நீதான் அரசன், நாங்கள் தான் பிரஜைகள். இப்ப நீதானே எங்களை ரட்சிக்க வேண்டும். நீ எங்களை ராட்சசர்களை கொன்று எங்களை ரட்சிப்பாயா என்று ரிஷிகள் வந்து ராமனிடத்துல மனு கொடுக்கிறார்கள், புகார் செய்தார்கள் ராமனிடத்தில். ராமன் அப்படியே கூனி குறுகி வெட்கி தலை குனிந்து நின்றாராம். அப்ப ராமன் சொல்ற வார்த்தை, பிரசீதந்து பவந்தோ மாம் ரேஷாஹி மமாதுலா யத் ஈதிருஷைரஹம் விப்ரைர் உபஸ்தேயைர் உபஸ்திதா. எனக்கு ரொம்ப வெட்கமா இருக்கு ரிஷிகளே, என்னை மன்னிப்பீர்களா? பிரசீதந்து, நீங்கள் அனுகிரகம் செய்ய வேண்டும், என் தவறை நீங்கள் மன்னிக்க வேண்டும்னு ராமன் கேட்கிறார். என்ன தவறு செய்தார்னால், உபஸ்தேயைர் உபஸ்திதா, நான் வந்து உங்கள் காலடியில் நின்று கொண்டு உங்களுக்கு எந்த சிரமமும் இல்லையே, உங்களுக்கு யாரையும் துன்புறுத்தவில்லையே, சௌக்கியமாகத்தானே இருக்கிறீர்கள் என்று கேட்டு கேட்டு உங்களை நான் ரட்சித்திருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு நான் அயோத்தியில் இவ்வளவு நாட்கள் இருந்து விட்டேன். இப்ப நான் வந்தபோது என்னை தேடி வந்து நீங்கள் புகார் செய்யும் அளவுக்கு நான் தாமதித்து விட்டேன் அல்லவா? என்னுடைய காவலில் சோர்வு ஏற்பட்டதால் தானே உங்களை ராட்சசர்கள் துன்புறுத்துகிறார்கள். அப்ப இது என்னுடைய தப்புதான். ஆவாவென்று ஆராய்ந்து அருள், என்னை மன்னித்து விடுங்கள். பிரசீதந்து பவந்தஹா அதுலா ஹ்ரீஹி, எனக்கு எல்ல ஒப்பற்ற வெட்கம் ஏற்படுகிறது, உங்கள் முன்னால் நிற்பதற்கே எனக்கு உடம்பு கூசுகிறது. நான் உங்களை வந்து தேடி வந்திருக்க வேண்டும், நீங்கள் என்னை தேடி வரும் வரைக்கு வைத்து விட்டேனே, இப்போது வார்த்தை சொல்லுகிறேன், இனி ஒரு ராட்சசனாலும் உங்களுக்கு துன்பம் ஏற்படாது, அனைவரையும் அழித்து விட்டு தான் இங்கிருந்து செல்லுவேன் என்று அப்பராமன் உறுதி கொடுக்கிறார். இது ஆண்டாள் மனசுல இருக்கு. அவர் வந்து நம்ம ரட்சிக்க வேண்டும், ஆனா அவருக்கு வரவில்லை, நம்முடைய இயலாமையால நாம் போய் அவர் காலில் விழுகிறோம். விழுந்தா பகவான் என்ன பண்ணுவார்? ஆவாவென்றாராய்ந்து அருள். ஐயோ, ஆண்டாளை இவ்வளவு துன்பப்படுத்தி விட்டோமா? ஒரு சின்ன 5 வயசு பெண் ஆய்ப்பாடிலிருந்து புறப்பட்டு கண்ணனை தேடி போய் கைகூப்பினா ஒரு பெரிய பண்ணக்கூடாத காரியம்னு கண்ணனுக்கு எண்ணம். கைகூப்புறதுன்னா என்ன? கெஞ்சரோம்னு அர்த்தம் இல்லையா? என்ன கொஞ்சம் ரட்சிக்கிறாயா, ரொம்ப முடியல, சம்சாரம் துன்புறுத்துகிறது, எப்படியாவது என்னை ரட்சித்து விடு என்று ஒரு ஆத்மா கேட்டால் அது பகவானுக்கு அப்படியே உடம்பு கூசுமா. ஐயோ, இவ்வளவு நாள் இவனை இவ்வளவு துன்பப்பட நாம் தானே அனுமதித்து விட்டோம்னு துன்பப்பட்டு ஆவாவென்றாராய்ந்து அருளும் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் சொல்லுகிறாள். இது இந்த பாசுரத்தில் இருக்கக்கூடிய ராமாயண கதையின் அனுபவம். மேலே மேல் பாசுரத்தின் அர்த்தத்தை தொடர்ந்து அனுபவிக்கலாம். தற்போது இன்றைய பாசுரத்தை அனுசந்தானம் செய்ய பிரார்த்திக்கிறேன். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகுன்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்தருளேலோரெம்பாவாய்.